வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வாவா முருகா அரோகரா வாவா முருகா அரோகரா. விதி போலும் முந்த வெளியாளும் இந்து நுதலாளும் ஒன்றி இளையோர்தம் விரிவான சிந்தை உருவாகி நொந்து விரல் வேறு சிந்தை வினையாலே இதமாகி இன்ப மதுபோத உண்டு இனிதாளும் ஒன்று மொழிமாதர் இருளாயதுன்ப மருள் மாயை வந்து இருளாயதுன்ப மருள் மாயை வந்து எனையீவர்தொன்றும் மொழியாதோ. மதிசூடி அண்டர் பதிவாள மண்டி வருமாலமுண்டு விடையேறி மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வருதேவ சம்பு தருபாலா. அதிமாயமொன்றி வருசூரர் கொன்ற அயில்வேல் கோடொன்று பொறும்பீரா. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வாவா முருகா அரோகரா வாவா முருகா அரோகரா. இதமாகி இன்ப மதுபோத உண்டு இனிதாலும் ஒன்று மொழிமாதர் இருளாயதுன்ப மருள் மாயை வந்து இருளாயதுன்ப மருள் மாயை வந்து எனையீர்வதென்றும் மொழியாதோ. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வாவா முருகா அரோகரா வாவா முருகா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.